வணக்கம் சார்.
வணக்கம் அசோக்கு.
வணக்கம். இன்னைக்கு உங்கள் கூட வந்து திருச்சிக்கு திருச்சிலேருந்து சென்னைக்கு வழக்கை சந்திக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க.
ஹைகோர்ட்டுக்கு வந்தீங்க.
ஹைகோர்ட்டுக்கு வந்தேன்.
சரி
வழக்கை சந்தித்தோம், மிகவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
சரி
அதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்மளோட சங்க உறுப்பினர்களுக்கும் மக்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரி. மக்களே, இன்று ஒரு நல்ல ஒரு செய்தி காத்திருக்கு உங்களுக்கு. இன்றைய தினத்திலிருந்து குறிப்பாக மூத்த குடிமக்கள் மக்கள் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்துட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்று முதல் உங்களுக்கு நல்ல உறக்கம் வரப்போகுது. இந்த ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்குது. அதாவது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு நீதிபதியே நமக்காக வந்து பாதிக்கப்பட்ட நம்மளுக்காக இன்னைக்கு வாதாடினார். ஒவ்வொரு நாளும் அவர் தான் வாதாடிட்டு இருக்கார் ஒவ்வொரு வாய்தாலையும்.
அதுதான் உண்மை.
இன்னைக்கு அவர் வந்து உச்சக்கட்ட வாதத்துக்கு போயிட்டார்.
வாதத்துக்கு போயிட்டார்.
அவரே வாதாடி அவரே நமக்கு தீர்ப்பும் கொடுத்துட்டாரு. இது வந்து ரொம்ப நம்மளாம் கொடுத்து வச்சுங்க சொல்லணும். இன்னைக்கு ஆரம்பத்தில் வழக்கு வந்து ஒரு ரெண்டு இருபதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சம் வழ வழக்கத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாச்சு. ரெண்டு இருபதுக்கு வந்து நீதியரசர் வந்தாங்க. நியோ மேக்ஸ் வழக்கு எடுத்தாங்க. பிபி அவர் வந்து சில டிவியேஷன்லாம் இருக்குன்னு சொல்லி சில டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணாங்க.
ம்
அது நீதியரசர் கோ கோத்ரூ பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்கிட்டாரு. சரியாக ஒரு ரெண்டரை மணி இருக்கும். அப்போ பிபி தான் ஸ்டார்ட் பண்ணார். இவங்க கொடுத்துருக்க ப்ராஜெக்டில் சில ப்ராஜெக்டில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ப்ராஜெக்டில் டிவியேஷன் வருது. இந்த பிளாட்டு கிளாட்டு இல்லை வந்து சில வந்து லீடர்ஸ் விற்றுருக்குறாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
செய்கிறாங்க. ஆ ம் ம்
உடனே நிறுவனத்தின் தரப்பில் வழக்கறிஞர் யோகேஷ் கண்ணா அவர்கள் என்ன சொன்னார்னாக்கா, ஆமாம் சார், அது நாங்களும் கவனித்தோம்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டில் இருபது ப்ராஜெக்டை வந்து நாங்கள் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டு வச்சுருக்கிறோம்.
கிளியராக கிளியராக கிளியராக
அதையும் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். பென் டிரைவில் வச்சுருக்கிறோம். அந்த பென் டிரைவ் வந்து பிபிக்கு ஒன்று கொடுக்க சொன்னார். நீதிபதியும் ஒன்று வாங்கிட்டார். அதில் கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணாங்க.
ம்
அவங்க சொன்ன வேலைப்படி பார்த்தோன்னா, அப்போ நீதியரசர் கேட்டார், எவ்வளவு வேல்யூஷன் கமிட்டி போட்ட ரிப்போர்ட் படி வேல்யூ இருக்குது பூல் ஏக்கு மட்டும்.
வேல்யூ வேல்யூ பற்றி ம் ம் கூலி ம்
பூல் ஏங்கிறது என்னன்னாக்கா approved plots, only approved plots தான் பூல் ஏல இருக்குது.
ம்
பூல் டியில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் பேரன் லேண்டாக இருக்குது. பூல் ஏ தான் முதல்ல எடுக்கிறாரு, அப்ரூவ்ட் லேண்டை தான் எடுக்கிறாரு.
ம்
பூல் டி இப்போ எதுக்கு எடுக்க வேணான்ட்டார். பூல் ஏ மட்டும் எடுத்துட்டு ஏலம் விடலாம்னா எப்படி எடுக்க இது பண்ணலாங்கும் போது அரசு மதிப்பீட்டு குழு போட்டாங்களே வேல்யூஷன் கமிட்டி, அவங்க போட்ட வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் நாலு கோடியே தொண்ணூத்தோரு லட்சம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் நாலு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு நிலம் இருக்குங்க.
ம் வேல்யூ ம் நல்லா இருக்கு.
நாலு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்குது.
தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு
இதை வந்து நிறுவன தரப்பில் துல்லியமாக கொடுத்துட்டாங்க.
இந்த பத்தொம்பதாயிரம் அப்ரூவ் பிளாட்டில். ஆ அப்ரூவ்
பத்தொம்பதாயிரம் அப்ரூவ்டு பிளாட்டில் வந்து அதனுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு பத்தொம்பதாயிரம் பிளாட்டுக்கு value square feet square feet value வந்து அஞ்சு கோடி கிட்டத்தட்ட நான் நாலு கோடி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
ம் பிளாட்டுக்கு நாலு கோடி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ம் ம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
அந்த மதிப்பு வந்து கேர்டியன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி போகும்போது நம்முடைய கணக்கு போட்டு பார்த்தோம், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றி ஒம்பது ரூபா வருது.
ம்
அவங்க கணக்குப்படி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆவரேஜாக டோட்டல் ஆவரேஜாக போடும்போது நானூற்றி ஒம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் வருது.
டோட்டல் நானூற்றி ஐம்பது ரூபா வருது.
நிறுவன தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா நாலாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க.
ம்
எங்களுடைய சொத்துடைய மதிப்பு நாலாயிரம் கோடின்றாங்க. நாலாயிரம் கோடி வச்சு பார்க்கும்போது அதில் ஆவரேஜாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வேல்யூ பார்க்கும்போது எண்ணூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருது.
ம் ம்
ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் வேல்யூ இருக்குது.
டபுள் வேல்யூ
ஆனால் எண்ணூற்றி நாற்பத்தொம்பது கோடிங்க சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே பைபாஸில் இருக்குது, எல்லாமே பைபாஸில் இருக்குது, மொராய் சிட்டியில் இருக்குது, மதுரை ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி இருக்குது.
எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய். ம் ம்
இதெல்லாம் வேலை ஜாஸ்தி தான். ஸோ ஆவரேஜாக பார்க்கும்போது எண்ணூற்றம்பது ரூபா மதிப்பீடு போட்டிருக்காங்க நிறுவனத்தார்.
விருதுநகர். ம்
நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, வேல்யூவேஷன் கமிட்டி போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி, நிறுவனம் சொல்ல நாலாயிரம் கோடி. எனக்கு ரெண்டுக்கும் இடையில மூவாயிரம் கோடி வேல்யூ உள்ள ஏலம் வந்துருச்சுனாக்கா நான் மக்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருவேங்கிறார்.
எல்லாம் வந்துச்சுன்னா ம்
ஏன்னா டோட்டலாக தேவைப்பட்டது ஆறாயிரம் கோடி.
ஆறாயிரம் கோடி.
இப்போ இப்போ வந்து இப்போ வந்து நாலாயிரம் கோடி கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி கிட்ட ரெண்டாயிரம் கோடி கிட்ட இவங்க சொல்கிறாங்க வேல்யூவேஷன் கமிட்டியில். ரெண்டுக்கும் நடுவில் மூவாயிரம் கோடி போச்சுனாக்கா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நான் செட்டில்மெண்ட் கொடுத்துருவேன்.
செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க.
ஆறாயிரம் கோடியில் மூவாயிரம் கோடி வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஸோ மூவாயிரம் கோடி வச்சு ஃபிஃப்டி பர்சன்ட் மக்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
ம்
அப்படின்னாக்கா ஒருத்தர் ஒரு லட்சம் போட்டதுன்னா ஐம்பதாயிரம் கிடைக்கும், பத்து லட்சம் போட்டதுன்னா அஞ்சு லட்சம் கிடைக்கும், ஒரு கோடி போட்டதுன்னா ஐம்பது ஐம்பது லட்சம் கிடைக்கும்.
ம் ம் அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஒரு கோடி ஐம்பது லட்சம் கிடைக்கும். அதுவும் அதுவும் இந்த வருஷத்துலேயே பண்ணுறதா சொல்லியிருக்கிறார்.
மக்களே, இது வந்து மிகவும் சந்தோஷமான விஷயங்க. இந்த வருஷத்திலே பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு.
இந்த வருஷத்துலேயே பண்ண.
அதாவது நம்மலாம் நான் நேற்று துல்லியமாக பேசியிருந்தேன். நான் துல்லியமாக என்ன சொன்னால் மினிமம் ஒன் இயரான்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் பண்ணிடுறேன்.
அதே தான் அவரும் சொன்னார், இந்த இருபத்தாறாம் வருஷம் முடிகிறதுக்குள்ள நான் வந்து கொடுத்துருவேன், ஃபிஃப்டி பர்சன்டாச்சும் கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லிட்டார்.
ஆமாம், கொடுத்துட்றேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆச்சு செட்டில்மெண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு.
Whatever it maybe, thirty பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் எவ்வளவு ஏலத்துக்கு போதோ அதை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
நல்ல செய்தி. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்போது அதுக்கப்புறம் உள்ளது பேரல் லேண்ட் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம.
ம் பார்த்துக்கலாம். முதல்ல இதை செட்.
ஏன்னா ஏன்னா பேரல் லேண்ட் எடுத்து நம்ம அப்ரூவல் பண்ணி இது டெவலப் பண்ணி தான் விற்கணும்.
ம் ம்
டெவலப் பண்ணால் என்னது, டிடிசி அப்ரூவல் வாங்கணும், அதுக்கு சம் டைம் எடுக்கும்.
அப்புறம் டைம் எடுக்கும்.
அது நம்ம அப்புறம் இப்போதைக்கு மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுல வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர், மாமனிதர், நமக்காக வழக்காடி நமக்காக நீதியும் சொல்லி ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்கு.
கொடுக்கணும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி
அவருக்கு வந்து அவருக்கு வந்து நம்ம சங்க உறுப்பினர்களோ மக்களோ என்ன சார் செய்கிறதா விரும்ப செய்ய சொல்கிறீங்க, செய்யறதுக்கு நீங்கள் விருப்பப்படுறீங்க?
ஆ இது முக்கியமான கேள்வி.
ஆ
மக்களே, முதலீட்டாளர்களே, நம்ம சங்கத்தின் உறுப்பினர்களே, நாம் சங்கத்தின் உறுப்பினர் தான் சொல்ல முடியும். ஆனால் எல்லாத்துக்குமே கூட சொல்கிறேன், நான் முதலீட்டாளருக்காக சொல்கிறேன்.
சொல்கிறேன்.
ஈவன் இந்த லீடராக கூட நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்க போகிறாரு அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே முடிச்சிடணும்னு அவர் வாயிலே சொல்லிட்டாரு. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணாக்கா, நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சென்னையில் தான் பரத சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாரு, நீதியரசர் இறைத்தூதர் இருக்காரு. அவர் இருக்க திசையை நோக்கி நம்ம எல்லாம் கையெடுத்து கும்பிடணும் சார். கையெடுத்து கும்பிடணும். நான் முத முதல்ல கும்பிட்றேன், கையெடுத்து கும்பிட்றேன். நான் இப்போ சென்னைக்கு பக்கம் செங்கல்பட்டு பகுதியில் இருக்கேன், கையெடுத்து நான் கும்பிட்றேன் அவரை. அதே மாதிரி எல்லாரும் செய்யுங்க. அவர் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், நம்ம வேண்டிக்கணுங்க.
ம்
ஏன்னா இந்த மாதிரி ஒரு உயர்ந்த மனுஷனை பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு வந்து சந்திச்சது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. ஆமாம்,
அருமையான இன்னைக்கு வந்து எந்த விதமான ஒரு இல்லை இல்லை எதிர்வாதமும் எதுவுமே இல்லை.
தடைகளோ ஒருவருக்கு ஆமாம் எதுவும் இல்லை.
அப்போ வந்து நல்லா இருந்தது இன்னைக்கு யாருமே.
நல்லா இருக்கு.
ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், அவர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய டிப்ரெஷன் இருக்குல்ல, அழுத்தம்,
அவங்களுடைய குறைகளை கேட்குறாரு கேட்குறாரு கேட்குறாரு.
ஏன் கேட்குறாருன்னா அவங்க பேச பேச விட்றாரு, ஸ்பேஸ் கொடுக்குறாரு, பேசுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
ஏன் ஸ்பேஸ் கொடுக்குறாருன்னா அவங்களுடைய ப்ரெஷர் எல்லாம் ட்ரெயின் ஆகட்டும், வெளியே வரட்டும், வெளியே கொண்டு வந்துடணும்.
ஆமாம் ஆமாம். அதில் கூட ஒரு அம்மா கூட வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க.
ஆ ஒரு சகோதரி வந்து நல்ல கோரிக்கை வச்சாங்க.
ஆமாம், வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் கூட ஒருத்தர் வந்து வச்சுருந்தாங்க.
ஆமாம், அந்த நல்ல மேடம் அவங்க அவங்க ஆரம்பத்துலேருந்தே வந்து கோர்ட்லாம் பேசுவாங்க.
ம் ம்
நல்ல கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கைன்னா, அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒரு அம்மா, அவங்களுடைய கணவர் வந்து எண்பத்தி எண்பத்தி மூணு லட்சம் போட்டிருக்கிறாரு, அந்த நிறுவனத்தில் போட்டிருக்காரு.
ம்
அவர் வந்து இறந்து தவறிட்டார், இறந்துட்டார்.
ம்
இப்போ அந்த அம்மா தனிமையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் இருக்காங்க. எண்பத்தி மூணு லட்சம் இந்த நிறுவனத்தை வந்து இப்போ கொடுத்துட்டாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படி கேட்டாங்க. அவங்க கேட்டது தப்பு இல்லை, அவங்க கேட்டது தப்பு இல்லை.
ம் தப்பு.
ஆனால் நீதியரசருக்கு ஒரு பதில் சொன்னார், நல்ல பதில் சொன்னார், அதுவும் தப்பு இல்லை.
ம்
நம்ம கேட்டதும் தப்பு இல்லை. கம்பேஷனேட் கிரவுண்டில் கருணை அடிப்படையில் கேட்குறாங்க, ஒரு சகோதரிக்காக நண்பு நட்பு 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 ரீதியாக கேட்குறாங்க, என்னுடைய நண்பருக்காக கேட்குறாங்க.
அவங்க கேட்டதும் சரி. ஆ. ம்.
அதே ஆனால் அவங்க சொன்ன பதில் என்னென்னா, உங்களுக்கு எண்பத்தி மூணு லட்சம் இப்போ நான் வாங்கி கொடுத்தது கொடுத்தா ஒரு வச்சுங்களேன், எண்பத்தி மூணு லட்சம் கொடுத்துட்டேன்னா சென்ட் பர்சன்ட் உங்களுக்கு செட்டில்மெண்ட் கிடச்சிரும் கிடச்சிரும்.
நீதியரசர் சொன்னது சரி. ம். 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 நூறு சதவீதம் அவங்களுக்கு செட்டில்மெண்ட் கிடச்சிரும்.
ஆனால் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வருது அப்படின்னாக்கா அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் கம்மியாகும்ல, உங்களுக்கு மட்டும் ஃபுல்லுசாக வாங்கிட்டு போக முடியல.
கொடுத்தவங்களுக்கு கம்மியாகும் இல்லையா? கம்மியாகும்ல?
அப்படி செய்ய முடியாதுமா.
வாங்க முடியாதுல்ல? முடியாது.
எல்லாத்துக்கும் ஒரே நாள் ஒரே நாளில் ஒரே டைமில் எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் நான் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
வரும்பொழுது ஒரே நாளில் ஒரே டயத்தில் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன்.
இது வந்து ஒரு
இதை வந்து எப்போ சார் வந்து அவர் வந்து அறிவிப்பாக கொடுப்பாரு மக்களுக்கு? எப்போ அவர் அறிவிப்பாக கொடுப்பாரு?
இருபத்தி ஏழாம் தேதி அவர் வந்து அறிவிப்பு கொடுக்க சொல்லி சொல்லிட்டார்.
ஆ.
பேப்பர்லலாம் அட்வைஸ்மெண்ட் அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க சொல்லி சொல்லிட்டார்.
ம்.
என்ன அதுக்கப்புறம் வந்து சிலர் வந்து சிலருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம். ம்.
ஒரு சீனியர் சிட்டிசன் கூட வந்து என்ன சொன்னார்னா, நிறைய சொத்துலாம் சேர்த்து வச்சுருக்காங்க.
ம்.
அவர் சொன்னது கரெக்டு, அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ஆ. கரெக்ட். ம்.
நிறுவனத்தின் தலைவர்கள் நடு நடுப்புற இருக்காங்க.
ம்.
இந்த ஆர்ஹெச் சி சிஹெச் அவர் சொன்னது ஏஹெச்னு சொல்லி தான் சொன்னார்.
ஏஹெச் ஏஹெச்னு எதோ சொன்னார். ஆமாம்.
அவங்கெல்லாம் வந்து நிறையா சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, சொத்துக்கள் நிறையா சேர்த்து வச்சுருக்காங்க. உண்மைதான் மக்களே, உண்மைதான்.
ஆ.
ஆனால் அவர் வந்து அதுலேயும் அதிகமாக கவனம் செலுத்தலை.
செலுத்தலை.
அவர் யூஓடபிள்யூ பார்த்து சொல்லிட்டார், இதை பார்த்து செய்யுங்க.
முதல்ல இந்த ப்ரொசீஜர் ப்ரொசீஜரை கரெக்டாக பிடிச்சி தரணும்னு சொல்லிட்டு அந்த வேகத்தில் போயிட்டு இருக்கிறாரு.
அப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொன்னார்.
ம்.
அந்த சகோதரி கேட்டாங்களே எண்பத்தி மூணு லட்சம், அப்போ அவர் என்ன சொன்னார்னா, எண்பத்தி மூணு லட்சம் போட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து ஏழையெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
எண்பத்தி மூணு லட்சம் போடுறதுக்கு பணம் இருக்கலாம், அவங்க வசதியாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும்.
சொன்னார் சொன்னார். சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எப்படியோ நம்ம உங்களுக்கு ஆ.
உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இறந்துருக்காரு நீங்கள் சொல்கிறீங்க, கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆ. மக்களுடைய வலியும் வேதனையும் அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது.
இது பொறுத்து தான் ஆகணும். இந்த வருஷத்துக்கு நான் முடிச்சிடேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நண்பர்களே, நல்ல ஒரு அருமையான நிகழ்வு. அப்புறம் இன்னொன்று வந்து அவர் அட்வைஸ் பண்ணார். பொதுவாக என்ன என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஏமாத்திருப்ப நிறுவனங்களை ஏன் போடுறீங்க, ஏமாத்துறவங்க ஏன் போடுறீங்க, மீண்டும் மீண்டும் போடுறீங்களே, ஏமாந்துட்டு திருப்பியும் போடுறீங்க, திருப்பி ஏமாத்தினா திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருங்கன்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞரை பார்த்து சொன்னார்.
ம். மறுபடியும் மறுபடியும் போய் நீங்கள் போய் போட்டு போட்டு வழக்கறிஞர் சொன்னார்.
அப்புறம் டிஎஸ்பி வந்திருந்தார் யூடபிள்யூ. அவர்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி யாராவது பிஸ்னஸ் தொடங்குனாங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ப்ராஜெக்ட் ஏதாவது போட்டிருக்காங்கன்னா நீங்கள் போய் கண்காணிங்க, அது உண்மையாக பொய்யான்னு பாருங்கன்னு சொல்லி சொன்னார்.
கொஞ்சம் போய் கண்காணிங்க கண்காணிங்க. ம்.
இந்த அளவுக்கு யாருங்க சொல்லுவா? இந்த அளவுக்கு யார் சொல்லுவா?
ஒரு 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 மக்கள் மேலே ஒரு அக்கறை கொண்டு அவர் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையிலே வந்து கிரேட் சல்யூட்டுங்க அவருக்கு, கிரேட் சல்யூட். அவர் இருக்கிற விஷயத்தை கையெடுத்து கும்பிடுங்கிறது சரிதான்.
ம். கண்டிப்பாக.
நல்ல அருமையான நிகழ்வு. சீக்கிரம் ஆர்டர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி இந்த வாரமே போடலான்னாரு.
ம். ம்.
அப்புறம் இருபத்தாறாம் தேதி லீவ் வருது இல்லையா, கவர்மெண்ட் ஹாலிடே வருது, ரிப்பப்ளிக் டே வருதுனால இருபத்தி ஏழாம் தேதி அவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க சொல்லிட்டார்.
கண்டிப்பாக போட்டேன்.
ஆர்டரை போட்டார்.
ஆ.
நாளை தீர்ப்பு நம்ம சொன்னோம்ல, தீர்ப்பு வந்துருச்சு.
தீர்ப்பு வந்து
நம்ம சொன்னதுபடி நமக்கு துல்லியமாக சொன்னோம், முப்பது பர்சன்டா நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்டாக கொடுத்துருவாரு, அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்.
ஒரு சதவீதம் கொடுப்பாரு.
ஒன்று. ரெண்டாவது என்ன சொன்னேன், மினிமம் ஒரு வருஷம் சொன்னேன்.
ஒரு வருஷமா அல்லது ரெண்டு வருஷமா குறைந்த மினிமம் மினிமம் ஒரு வருஷம் சொல்லிட்டாரு.
அந்த ஒரு வருஷத்துல அவர் சொல்லிட்டார், இந்த வருஷத்துக்குள்ளே செட்டில் பண்ண, இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் இருக்கும், இந்த வருஷம் ஃபினிஷிங் எப்போ ஒரு பன்னெண்டு மாதம் இருக்குது, கண்டிப்பாக அவர் முடிச்சிடுவேன்னு சொல்லிச்சார்.
இன்னும் பன்னெண்டு அதுக்குள்ளார ஏதோ ஒரு ஒரு ஒர்க்கு நடந்து கண்டிப்பாக முடிக்கும்.
ஸோ நம்மளுடைய க ஜட்ஜ்மெண்ட்டு, நம்மளுடைய கணிப்பு வந்து கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
கண்டிப்பாக கரெக்டாக இருக்குது. சீனியர் சிட்டிசன் சங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு.
ஆனால் ஆமாம், இப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இது வந்து நம்ம வீட்டில் சும்மா படுத்திருந்தா நம்ம மடியில் வந்து தொப்புன்னு விழாது.
இவ்வளோ நமக்கு அது ஒரு சில ஒர்க் ஒர்க்குகளை பண்ண சங்க உறுப்பினர்களுக்கு.
ஆ இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நானூற்றி ஒம்பது ரூபா க அரசு கணிப்பின்படி வேல்யூஷன் கமிட்டிப்படி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றி ஒம்பது ரூபா வருது. அப்ரூவ்டு பிளாட் மட்டும் நானூற்றி ஒம்பது ரூபா வருது.
ம்.
அவங்க நிறுவனத்தின் கணக்கு எவ்வளவு? எண்ணூற்றி நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது.
எழுநூற்றி நாற்பது.
எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டபுளாக வருது.
ம்
இந்த காலத்தில் அவ்வளோ பெறும்.
பெரும் பைபாஸ்லேயே இருக்குது.
ஏன்னா வந்து எல்லாமே பைபாஸ் ரோடில் எடுத்துருக்காங்க.
எல்லா எல்லா இடத்துலையுமே விருதுநகர் பைபாஸில் இருக்குது, முறை சிட்டி.
கோயில்பட்டி பைபாஸாக இருக்குது, விருதுநகர் பைபாஸாக இருக்குது, மொராய் சிட்டி, அருப்புக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லாமே பைபாஸில் இருக்க நிலங்கள். கண்டிப்பாக அவரேஜாக பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பதுங்கிறது சரியாக தான் வரும். இந்த அப்ரூவ்டு பிளாட்ஸு மட்டும் ஏலம் விட்டு சேல் பண்ணாலே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துடும்.
ம்
ஃபிஃப்டி பர்சன்ட் இது சந்தோஷமாக விஷயம். அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அதன் பிறகு நான் என்ன சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்னா வேற லேண்ட் எடுத்து அது வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்
அதனால் முதல்ல இதை முடிச்சிடுவோம். இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா
ஆ இதை முடிக்கிறதுக்கு மக்கள் என்ன விழிப்புணர்வோடு இருக்கணும்?
மக்கள் என்ன பண்ணணும்னா, இது இது ஏலம் போட போனால் தான் போகும்.
ம் போதும்.
ஏலம் போனால் மட்டும்தான் இது வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சாத்தியம்.
ம் ம் ம்
அதுக்கு ஏலம் யார் எடுப்பா? நம்ம தான் எடுக்கணும்.
நம்ம தான் எடுக்கணும். நம்ம நம்ம
நம்ம எடுத்து நான் நான் ஏற்கனவே நிறைய பேசுகிறேன் இல்லையா, பாண்டு போதும், பாண்டு போதும்.
நம்ம எதை வச்சு எடுக்கணும்? நம்ம எதை வச்சு எடுக்கணும்? பாண்டு போதுங்கிறீங்களா?
இஎம்டியே கேட்டார், எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணின்னு கேட்டார்.
ஓ ஆ ஆ ஆ
இஎம்டி நான் ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு நாங்கள் என்ன ரெண்டு டூ த்ரீ டேஸில் சொல்கிறேன். இருபத்தி ரெண்டு இஎம்டி எவ்வளோன்னு சொல்லிடுவாங்க.
இப்போ பாண்டு வச்சுருக்கவங்களும் இஎன்பி கட்டணுமா?
இல்லை, இஎம்டி கட்ட தேவையில்லை.
தேவையில்லை. வெறும் பாண்டை மட்டும் சம்.
இஎம்டி பாண்டு வச்சிருக்க முதல் உரிமை வந்து பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் தான்.
ம்
அவங்களுக்கு இஎம்டி முன்பண தொகை கட்ட தேவையில்லை. ஏலம் எடுக்கிறதுக்கு ஏலம் எடுத்த பிறகு பாண்டை கொடுத்தா போதும்.
ம்
பாண்டு தொகைக்கு மேலே ஏலம் எடுத்தாங்கன்னா அந்த காசை மட்டும் கொடுக்க வேண்டியிருக்கும்.
கொடுக்கணும். ம்
இதில் ஒரே ஒரு கிளாரிட்டி மட்டும் எனக்கு இல்லை.
ம் ம்
நான் நிதியரசிட்ட கேட்கணும்னு நினச்சேன், சரி இன்னைக்கு கேட்கணும்னு விட்டுட்டேன். அது என்னன்னா, என்ன வேலைக்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும்?
ம்
இப்போ நம்ம பதிவு பண்ணும்போது நம்ம தான் முந்தி வாங்குவோம் நம்ம.
கைட்லைன் வேலைக்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குவோம், முந்தி வாங்குவோம். ஆமாம்,
இப்போ இந்த கோர்ட்டு மூலமாக ஏலம் விட்டு வர்றதுனால கைட்லைன் விலைக்கு வாங்கணுமா, அல்லது மதிப்பீடுகளுக்கு ஃபிக்ஸ் பண்ணல வாங்கணுமா, அல்லது ஏலம் எடுத்த தொகுதிக்கு வேணும்.
வர்றதுனால என்ன விலைக்கு பிட் பண்ணுறோமோ ஆ ஆ இப்போ ஏழாயிரத்து தொகை வாங்கி
ஏலம் எடுத்த தொகுதிக்கே வாங்கினாக்கா கொஞ்சம் வேல்யூ அதிகமாக வரும்.
அது அதிகமாகும்.
ஸ்டாம்ப் பேப்பர் இது அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
ம் ம் செலவு பண்ணுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாங்க, பேஸ் ரேட் என்ன வைப்பேன்னு சொன்னா, பிட் பண்ணுறதுக்கு ஏலம் எடுக்கிறதுக்கு பேஸ் ரேட்டு நானூற்றி ஒம்பது ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்.
ம் ஆ
நானூற்றி இவங்க நானூற்றி ஒம்பது ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா நூற்றி ரெண்டு ரூபா.
நூற்றி ரெண்டு ரூபா,
ரெண்டு நானூற்றி ஒம்பது ப்ளஸ் நூற்றி ரெண்டு போட்டிங்கன்னா ஐநூற்றி பதினோரு ரூபா.
ஐநூற்றி பதினோரு ரூபா.
பேஸ் ரேட்டு ஐநூற்றி பதினோரு ரூபா பாருங்க. ஐநூற்றி பதினோரு ரூபாய்க்கு நீங்கள் சொல்லுங்கள், எந்த அட்லீஸ்ட் எந்த பெ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி எடுக்க வர மாட்டாங்க, எடுக்க வர மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் எந்த எடுக்க எடுக்க மாட்டோம்.
ஏன்னா அவன் அதை எடுத்து ஐநூற்றி பதினோரு ரூபாய்க்கு எடுத்து ஐநூற்றி பதினாறு கூட வந்துடுவான், எடுக்க வந்துடுவான்.
ம்
ஏன்னா ஐநூற்றி பதினோரு ரூபாய்க்கு எடுத்து எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு இவன் நிறுவனம் சொல்கிற ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவான்.
விற்கலாம். எண்ணூற்றம்பது ரூபா ஆயிரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும்.
ஆனால் நிறுவனம் சொல்கிற ரேட்டுக்கு மேலே எடுக்க வர மாட்டான்.
எடுக்க மாட்டோம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐநூற்றி பதினொன்றுக்கு மேலே பிட் பண்ணணும்.
மேலே பிட் பண்ணணும். அதிகமாக மேக்ஸிமம் எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு பிட் பண்ணணும்.
மேலே மேலே மேக்ஸிமம் ஹையஸ்ட் லெவல் வந்து எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கம்பெனிக்காரன் சொல்கிறது.
ம் ம்
இன்னும் தெளிவாக சாஃப்ட்வேர்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அது இது ஒரு ஒரு தமாசு ஒன்று நடந்து பாருங்கள்.
ம் ம்
அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து மேனுவலாகவே இதை ஏல விட்டுலாம் அப்படின்னாங்க.
பண்ணலாம்.
எல்லாம் கொஞ்சம் சிரிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா மேனுவலாக இவ்வளோ அறுபத்தி மூணாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது.
அறுபத்தி மூணாயிரம் பேர் ஆறாயிரம் கோடி இதை வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் மேனுவலாக விடுவீங்க?
ம்
கண்டிப்பாக வந்து அப்போ அந்த எம்ஸ்டார் இருக்காங்க இல்லையா, மார்னிங் ஸ்டார், அவங்க வந்தாங்க.
ம்
அவங்க வளையர் என்ன சொன்னாங்கன்னா, எங்கிட்ட ரெடியாகவே இருக்குது, நாங்கள் சாஃப்ட்வேர் வச்சுட்டு இருக்கோம், ஏன் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படி கேட்டார்.
சாஃப்ட்வேர் இருக்குது. ம் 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 ம்
அது சாஃப்ட்வேர்லாம் முடிவுக்கு வரல. சாஃப்ட்வேர் மூலமாக தான் ஏலம் எடுக்க ஏலம் விட முடியும்னு சொல்லிட்டு இவங்களும் நிறுவன தரப்பு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ நல்ல நிகழ்வு தோழர்களே, நான் சொன்னது நல்லா மனசு வச்சுங்க.
ம்
நல்லா இனிமேல் நிம்மதியாக தூங்குங்க.
ம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். அதாவது தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவை படைச்சிட்டு ஓரத்தில் நரகல் வைப்போம்ல, அந்த ந நரகல் தான் இப்போ சொல்ல போகிறேன்.
ம். ம்.
அந்த நரகல் என்ன என்ன நரகல்னா சுப்ரீம் கோர்ட் சுல்தானுடைய செயல்.
ம்.
நல்லா கவனிச்சிங்க.
ஆமாம், அதை கேட்கணும்னு நினச்சேன் சார். உங்களை வந்து உங்களுடைய உங்களுடைய திட்ட நண்பர்கள் யாரும் வந்தாங்களா கோர்ட்டுக்கு?
ஆ இப்போ பின்னாடி ஒரு பில்டிங் தெரியுதா?
ஆமாம், அது உங்களோடதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லுவானுங்க. இதை பார்த்தான்னா அவன் பில்டிங் முன்னாடி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நிறுவனம் பாலா கொடுத்த சொத்து, பா பாலாட்டு இருந்தால் அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா, இது பெரிய நிறைய லெவலில் ஆயிரம் கோடி கிட்ட வாங்கிட்டான்னு சொல்லி சொல்லுவானுங்க.
இப்போ கட்டிட்டு தான் இருக்கிறீங்க. ஆ. ஓ, கண்டிப்பாக சொல்லு.
இந்த பில்டிங் பாருங்க மக்களே, இது என்னன்னு சொல்லிடுவானுங்க.
நம்ம ஏதோ ச நெடுஞ்சாலையில் போகிற போக்கில் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கிறோம்.
போகிற போகல சைட்லன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அப்படி சொல்லுவானுங்க.
ஆமாம், ஆ சொல்லிட்டு போ.
அதெல்லாம் வந்து சொல்லிட்டு போட்டோம். அது சொல்கிறதுக்குன்னு ஆளுங்க இருக்கானுங்க.
ம் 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 ம்
இந்த சுல்தான் மாதிரி நரகல் நான் சொன்னேன்ல, தளவால இலை போட்டு பராசக்தி நம்ம எல்லாம் இலையை போட்டு படைச்சிட்டாரு.
எஸ் சார், எஸ் சார்.
நல்ல அறுசுவை உணவு படைச்சிட்டாரு. ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு தரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ஆ ம் ஆ
அந்த இலையில அறுசுவை உணவுக்கு மத்தியில் ஓரமாக வந்து ஒரு நரகலை யாராவது வச்சுட்டானா என்ன ஆகும்?
இது அப்படியே வந்து சாப்பாடு.
அந்த நரகல் என்னன்னா சு சுப்ரீம் கோர்ட் சுல்தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஏதாவது தடகடை வாங்கினான்னா அது வந்து அவனுக்கு பலிக்காது.
ஆ ஆ ஆ இல்லை, நீங்கள் அவர் போகிறது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நம்மளுடைய
அது மாதிரி ஒரு கேஸ் போயிட்டு இருக்கும் பொழுது ஆ ஆ பண்ணலாம்.
இந்த ஜனநாயக நாட்டில் என்ன ஃபீஸ் கட்டினா எல்லாரும் இது கொடுத்துருவான்.
ஆனால் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கும்போது அதை போய் தடுக்க மாட்டாங்களா சார்? யாரும் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நீதி இங்கே வழக்கு போயிட்டுருக்கு, நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு, மக்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காரு.
ஆ நிறைவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நிறைவா தீர்ப்பு கொடுக்குறாரு. ஆ
அந்த தீர்ப்பை வந்து தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. முதல்ல அந்த தீய சக்திகளை கடவுள் அழிப்பார்ப்பா.
ஆமாம்.
தீய சக்தி அழிக்கிறதுக்கு இந்து கடவுள்கள், ஜீஸ் ஜீசஸ்ஸு, அல்லா எல்லாரும் ஒன்றா இறங்கி வருவாங்க.
ம் கிறிஸ்டின் சார்,
உங்களுடைய பிரார்த்தனை ஒன்று பலிக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.